Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சீதாக்கும் அருணுக்கும் கல்யாண ஏற்பாடு தடபுடலாம் நடந்துகிட்டு இருக்கு. முத்து மணவரையில உட்கார்ந்து இருக்கிற அருணை கைய புடிச்சு இழுத்து வெளியில வாடா அப்படின்னு திட்டுறாங்க. அருணோட அம்மா, என்ன ஆச்சு, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, என்ன எங்க வீட்டு பொண்ணை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கலாம் நினைச்சிட்டியா? இவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, எல்லாரும் போய் சொல்லி ஏமாத்துவாங்க, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இவன் ஒரு போலீஸ்காரனா இருந்தே எங்க வீட்டு பொண்ணை ஏமாத்துறானே, இவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு முத்து சொல்றாரு. அந்த நேரம்னு பார்த்து மீனா, சீதா எல்லாரும் வர்றாங்க. அருணும் உண்மையை ஒத்துக்கிறாரு. ஆமா, எனக்கு இது ரெண்டாவது கல்யாணம் தான், எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனா நானு மொதவும் சீதாவை தான் கல்யாணம் பண்ணேன், இப்பவும் சீதாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு அருண் சொல்றாரு. டேய், யார்கிட்டடா போய் சொல்ற? சீதா, இவனை நம்பாத, நான் சொன்னேன்ல இவன் நல்லவன் கிடையாது, ஏமாத்துவான், வஞ்சனையா வச்சு பழி வாங்குவான்னு, அதே மாதிரி செஞ்சுட்டான் பாத்தியா? ஏங்க நான் சொல்றது உண்மைதாங்க, சீதாவை ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன், இப்போ எல்லாரையும் கூப்பிட்டு மணமேடையில தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்க போறேன், அவ்வளவுதான் வித்தியாசம் அப்படின்னு அருண் சொல்றாரு. இல்ல, நீ சொல்றத நான் நம்ப மாட்டேன், எங்க வீட்டு பொண்ணு அப்படியெல்லாம் திருட்டுத்தனமா யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணாதடா அப்படின்னு முத்து கோபப்படுறாரு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? சீதா கிட்டே கேளுங்க. ஏன் கல்யாணத்தை முன்ன நின்னு நடத்தின உங்க வைஃப் மீனா கிட்ட கேளுங்க அப்படின்னு அருண் சொல்றாரு. முத்து அப்படியே அசையாம மீனாவை திரும்பி பாக்குறாரு. மீனா கண்ணெல்லாம் கலங்கி கண்ணீரோட நிக்கிறாங்க. சீதா உடனே, மாமா அக்கா மேல எந்த தப்பு இல்ல, நான் தான் மாமா, நானும் அவரும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம், நீங்களும் எங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கல, அருணோட அம்மாவும் அவருக்கு வேற இடத்துல பொண்ணு பார்த்தாங்க, எங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய சூழ்நிலை வருமோன்னு சொல்லி பயந்து அருண் தான் இந்த ஏற்பாடு பண்ணாரு. முதல் நானும் அக்காவும் பயந்தோம், அதுக்கப்புறம் நான் தான் அக்காவை வற்புறுத்தி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க சொன்னேன். ஆமா மாமா அப்படின்னு சீதா சொல்றாங்க. முத்து கேக்குறாரு, சீதா நீ சின்ன பொண்ணு, உனக்கு தெரியாதுமா, ஆனா மீனா அப்படிலாம் பண்ண மாட்டா, வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிறது எவ்வளவு பெரிய தப்புன்னு மீனாக்கு நல்லாவே தெரியும், என்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்க மாட்டா, பொய் சொல்லவும் மாட்டா. என்ன மீனா உண்மைதானே அப்படின்னு முத்து கேக்குறாரு. மீனா அழுதுகிட்டு, இல்லங்க சீதா சொல்றதெல்லாம் உண்மைதான், நான் தப்புதாங்க, மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க, நான் சீதாவுக்காக இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டேன், நானே சாட்சி கையெழுத்தும் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி மீனா கைய பிடிக்கிறாங்க. முத்து அப்படியே கைய உதறிக்கிறாரு. மீனா, உன்கிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, நீ என்னை ஏமாத்திட்டியா? இந்த அருண் என்னை அவமானப்படுத்தினா அசிங்கப்படுத்தினா, ஆனா சீதாக்காக அருண் பரவாயில்லன்னு நான் இந்த வீட்டு மாப்பிள்ளையா வரட்டும்னு ஏத்துக்கிட்டேன், ஆனா நீ என்னை ஏமாத்துவேன்னு நான் நினைக்கவே இல்லை மீனா அப்படின்னு முத்து ஆதங்கப்படுறாரு. அண்ணாமலை சொல்றாரு, மீனா நான் அன்னைக்கு கூட சொன்னேன், மீனாவும் சீதாவும் வீட்டுக்கு ஏத்த பொண்ணுங்க, திருட்டுத்தனமாலாம் கல்யாணம் பண்ண மாட்டாங்கன்னு, எங்க எல்லார் முகத்திலே கரிய பூசிட்டியா மீனா அப்படின்னு அண்ணாமலை சொன்ன உடனேயே மீனாவோட அம்மா, அண்ணே அண்ணே ஏதோ தெரியாம புத்தி கெட்டு போய் செஞ்சுட்டாங்க, அதுக்காக மீனா மேல கோவப்படாதீங்க அண்ணே, மீனா ஏதோ புரியாம செஞ்சுட்டா, மீனா நீ போய் இப்படி செஞ்சியா, என்னால் நம்பவே முடியலையே, வீட்டுக்கு பொறுப்பான பிள்ளையா இருந்தியே அப்படின்னு மீனாவோட அம்மா அழுகுறாங்க. விஜயா உடனே, இப்பதானே தெரியுது இவளோட சுயரூபம் என்னன்னு. என்னமோ என் புருஷன் சொன்னா கேப்பேன், என் புருஷன் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேன் என்னன்னா பேசுனா இப்ப தெரியுது பாத்தீங்களா? நான் பார்த்துட்டு வந்த மருமகளும் சரியில்லை, நீங்க பார்த்து கொண்டு வந்த மருமகளும் சரி கிடையாது, எல்லாருமே பொய்க்கோழிகளா தான் இருக்கீங்க. சி, இனி இவள்களை நம்பவே கூடாது அப்படின்னு விஜயா பேசுறாங்க. முத்து கிட்ட மீனா கெஞ்சுறாங்க. முத்து அப்படியே கண்ணை சிமிட்டாம மீனாவை பாத்துக்கிட்டே இருந்துட்டு விருன்னு வெளியில போறாரு. மீனா பின்னாடியே ஓடுறாங்க. மீனா, இனிமே என்கிட்ட நீ பேசுற வேலை வச்சுக்காத. என்ன மத்தவங்க முன்னாடி நீ அசிங்கப்படுத்திட்டேல்ல, உன் குடும்பத்தை என் குடும்பம்னு நினைச்சு, உன் தங்கச்சியை என் தங்கச்சின்னு நினைச்சு நான் மாப்பிள்ளை பாத்துட்டு தெரிஞ்சேன். எல்லாரும் முன்னாடி நான் அசிங்கப்பட்டேன். இப்போ நீ என்ன அசிங்கப்படுத்திட்ட. நல்லா இருக்கு மீனா, நல்லா இருக்கு. இனி உன் குடும்பத்துக்கான நல்லது கெட்டதை நீயே பாத்துக்கோ. நீ தானே சொன்ன சீதா அப்பா இருந்தா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருப்பாரு, மாமா சம்மதிக்க மாட்டேங்கிறாருன்னு அழுதா அப்படின்னு சொன்னீல. நீ உங்க அப்பா ஸ்தானத்துக்கு வந்துட்ட, அப்போ அந்த வீட்டுக்கு நான் தேவையில்லை, நீயே எல்லாத்தையும் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிளம்பிடுறாரு. அருண் உடனே, இப்ப என்ன, நானும் சீதாவும் சட்டப்படி கணவன் மனைவி தான், ஏற்கனவே ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணம் முடிச்சிட்டோம், இப்போ எல்லார் முன்னாடியும் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம், அதான் கல்யாணம் பண்ண போறோம் அப்படின்னு அருண் பேசுறான். சீதா சொல்றாங்க, என்ன அருண், எங்க மாமா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சுதானே கல்யாணத்துக்கு எல்லாரையும் கூப்பிட்டு செய்யறாங்க, இப்ப போய் நீங்க எப்படி பேசுறீங்க? என்ன சீதா, மணமேடை வரைக்கும் வந்துட்டு இங்க வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான் அந்த ஆளு அப்படின்னு அருண் பேசணும்னா மீனா காதுல கேக்குற மாதிரியே மனோஜும் ரோஹிணியும் சொல்றாங்க, இல்ல முத்துக்கு பொறாம, இவன் போலீஸ்கார மருமையன், இவன் போலீஸா வேலை பாக்குறான் கவர்மெண்ட்ல, முத்து என்ன இருந்தாலும் ஒரு டாக்ஸி ஓட்டுறவன் தானே, அதனால இந்த வீட்டுல மரியாதை இருக்காதுன்னு தெரிஞ்சு முத்து தானா விலகிக்கிட்டான். இருந்தாலும் மீனா இப்படி அசிங்கப்படுத்திருக்க கூடாதுல்ல அப்படின்னு மீனா காதுல விழுகிற மாதிரியே ரோஹிணியும் மனோஜும் பேசுறாங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் போயிடுறாங்க. மீனா எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம அப்படியே நிக்கிறாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.